நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், முஸ்லிம்களின் நிலை இன்றைக்கு தேய்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று தன்னுடைய அணியின் வாதத்தை முன்வைத்து எதிரணியினுடைய கருத்தை உடைப்பதற்காக வேண்டி முகமது கலீஃபா ஏழாம் படிவ மாணவரை நாம் அன்போடு அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹம்தன் முஸல்லியன் அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சற்குண குன்றிலே சந்திர ஒளி தந்த பொற்குணர் எம்பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், தோழர்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சூரியன் உதிப்பதோ கிழக்கு, சுந்தரி அழைப்பதோ வழக்கு, சும்மா இருக்கிற மாட்டை உழவுக்கு பழக்கு, சூடா வரப்போவது இப்ப என்னோட மூன்றாவது வழக்கு, சிங்கார சிட்டு சிவந்தது ரோஜா மொட்டு, செய்யதுபாய் நீங்கள் இப்படி பேசினால் என்னிடம் வாங்குவீர்கள் தலையில் கொட்டு. நடுவர் அவர்களே,
சொல்லுங்க.
இஸ்லாம் வளர்கிறதோ வளர்கிறதா? மக்தபு வந்து நிர்வாகிகள் நடத்துறாங்க, நாங்க அதற்கு சேவை செய்கின்றோம். அந்த நிர்வாகம் வந்து எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தர்றதுக்கு எவ்வளவு யோசிக்கிறது எங்களுக்கு தான் தெரியும். நாங்க மூணு பேரும் மக்தபுறேன். அந்த ஆயிரம் ரூபாய் ஏன் மாசா மக்தப்ல வந்து பத்தாயிரம் ரூபாய் தர சொல்லுங்களேன் ஒரு மாசத்துக்கு. ஏன் என்கிட்ட மார்க்கத்தை மார்க்கத்தையோ குறைவா பாக்குறாங்க, அதனால அந்த அளவுக்கு ஆயிரம் ரூபாய் காசு தர்றாங்க. ஏன் போன வாட்டியோட எழுநூறு ரூபாய் தான் தந்தாங்க, காசு கேட்டா தரவும் இல்லை, கேட்ட கணக்கு போடுற. சரி நடுவர்களே, இப்ப நான் அந்த மதரசா பத்தி பேசிட்டு இருந்தாலும் அதை பத்தி நான் சொல்ல வரேன். என்னன்னா, ஒரு பையன் சேட்டை செஞ்சுட்டே இருக்கான் இல்ல, சரியான சேட்டை. அங்க உள்ள அத்தா வந்து சொல்றாரு, என்ன பையன் அடங்க மாட்டிக்கிறானே, சரியான சேட்டையால இருக்கான், சாம ஹாஸ்டலுக்கு அனுப்பிடுவோமான்னு பாக்குறேன். அம்மா சொல்ற, ஏ ஹாஸ்டலுக்குலாம் வேணாம், மதரசா மதரசாக்கு அனுப்புங்க. இந்த பையன் வந்து கேட்டுட்டு, மதரசாவா ஆத்தாடி சேட்டை பண்ணக்கூடாது அப்படின்னு இங்க அத்தாவும் பார்த்துட்டாரு, அப்ப மதரசானா பயப்படுறான் பையன். எப்பப்பனா அந்த பையன் சேட்டை பண்றானோ அப்பனா அந்த அத்தா சொல்றாரு, ஏய் சேட்டை செஞ்சா மதரசாக்கு அனுப்பிடுவான்.
இந்த பையன் தப்பு செய்யறான், அம்மா சொல்றாங்க, ஏய் சேட்டை செஞ்சுனா மதரசா நடுவர் நான் கேட்கிறேன், இது மதரசாவா இல்ல பாளையங்கோட்டை ஜெயிலா?
ம்
தப்பு செஞ்சா ஆள் ஆளுக்கு இங்கேயே மதரசாவுக்கு அனுப்புறேன்னு சொல்றாங்க. இதோடையா போச்சு. இல்ல நான் இன்னும் கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். நம்முடைய நம்பர் அவரு சையீத் பை அவர்கள் வந்து அவர் தலைப்புல பேசினாரு இல்ல என்னுடைய தலைப்புல பேசினாருன்னு எனக்கே தெரியல, டவுட்டா போச்சு. ஏன்னா அந்த இன்ஃபியூன்சர், அதாவது இந்த சொன்னாப்புல யூடியூபர்ஸ் இதெல்லாம் அவங்க என்ன பார்த்துட்டு இருக்கும்போது பெரும்பாலும் எப்படி வருதுன்னா, எனக்கு அதாவது எனக்கு இல்ல, பெரும்பாலும் முழுக்க முழுக்க எப்படி வருது, அனாச்சாரங்களும் தேவையில்லாத தேவையற்ற விஷயங்களும் வருது. எப்படி சொல்லணும் அப்படின்னா, நம்ம போயிட்டே இருக்கும்போது ஒரு தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்டேஜ்ல ஒரு பத்து பர்சன்டேஜ் அதுலயும் வரும். அதுலயும் நம்ம என்ன பண்ணுவோம், லைக் போட்டு டக்கு ஸ்க்ரோல் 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 தான். இதுதான் இப்பொழுது இங்கு நடந்து கொண்டே இருக்கிறது.
எதை பார்க்கறதுன்னு தெரியாம தடுமாறிக்கிட்டு
ஏ ஆஹ் அதுவே அதே தான். இப்போ இன்னொன்று என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு இஸ்லாமியர்கிட்ட இன்ஃபுளுன்சர்கிட்ட போயிட்டு இஷா தொழுகை வந்து எத்தனை மணிக்குப்பா அப்படின்னு கேட்டால் தெரியாது. ஏன் இஷா தொழுகை போனா தானே தெரியும், இருக்கா இல்லையா? இப்ப அதே இன்னொருத்தவர் போயிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி நான் ரீல்ஸ் போடலான்னு இருக்கேன், கரெக்டா வந்து அது அல்காரிதம் வந்து எனக்கு என்ன ரீல்ஸ் வியூஸ் அதிகமாகணும் அப்படின்னா அவர் சொல்லுவாரு, டேய் ஆறு டு ஆறரை மணி அந்த டயத்துல போட உனக்கு எப்படி அல்காரிதம் ஃப்ரீஸ் ஆகுது, எப்படி போகுதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லுவாரு. இதுல ரீல்ஸ் போடுறால பாய் சொன்ன மாதிரி எப்படி பயான்னு நினைச்சிடாதீங்க, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் நான் ஸ்டாப் கொண்டாட்டம், அதுவும் அந்த மாதிரி அந்த மாதிரி ரீல்ஸுக்கு எப்ப போய் நம்ம ரீல்ஸ்ல அப்லோட் பண்ணலாம்னு அந்த இன்ஃபுளுசர்ட்ட போய் கேட்பாரு. அந்த மாதிரி இப்போது வாழ்க்கை நிலை மாறிக்கொண்டிருக்கின்றது. நடுவர் அவர்களே, உங்களுக்கே தெரியும், மார்க்கம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எப்படி மார்க்கத்தை உறவினர்களை பேண பேண சொல்லியிருக்காங்க. இப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரியுமா? ஆஹ் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு வீட்டுல ஒரு மாமியார் மௌத்தா போயிட்டாங்க, சரிங்களா? மௌத்தா போனோடனே ஆஹ் மாமியார்ட்ட வந்து ஒரு மருமக வந்து இன்னொரு மருமக, அதாவது ரெண்டு மருமக வருவாங்க. இதுல மாமியார் மௌத்தானால அந்த மருமக நம்பர் ஒண்ணுன்னு வச்சுக்கணும். இப்ப வந்து ஆதரவு தெரிவிக்க வருவாங்க மௌத்தா போனதுக்கு, அவளை வந்து நம்பர் டூ மருமகன்னு வச்சுக்கணும். அந்த நம்பர் ஒன் மருமகள்கிட்ட நம்பர் டூ மருமக போய் அந்த மாதிரி கேட்குறாங்க, மூத்தாச்சுனா எப்படி பாச்சு என்ன ஏதுன்னு கேட்பாள்ல, அந்த மாதிரி கேட்குறாங்க. கேட்கும் போது ஏ என்னப்பா ஆச்சு, மாமியார் மூத்தாயிட்டாலாம் எப்படி என்ன எப்படி தூங்கிட்டு இருக்கும்போது மூத்தாயிட்டாலா என்ன ஏதுன்னு கேட்கும்போது அந்த நம்பர் ஒன் மருமக சொல்றாங்க, நான் அந்த கிளவிட்ட அப்பயே சொன்னேனே, என் வீட்டுல ஒரு கொல்லை இருக்கு, அந்த கொல்லைக்கு பக்கத்துல கிணறு இருக்கு, அந்த கிணறு கிட்ட போயிடாத அப்படின்னு போயிட்டா மூத்தா போயிட்டா. அப்ப அந்த ரெண்டாவது மருமக சொல்றானா, எங்க வீட்லயும் தான் கிணறு இருக்கு, எனக்குன்னு ஒரு மருமக மாமியார் இருக்கா, ஏன் எங்க வீட்ல இருந்து ஒரு பெரிய கொல்லை இருக்கு, என் மாமியார் போக மாட்டேங்கிறாரு அப்படின்னு. அதுக்கு மறுபடியும் நம்பர் ஒன் மருமக சொல்றாங்க, அவ்வளோனா போக மாட்டாங்க, நம்ம தான் பிடிச்சி தள்ளி விடணும். இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. இப்ப உறவினர்களை பேணுறது இப்ப எப்படி போகுதுன்னா, எப்பப்ப உறவினர்களை முடிச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு. இதாவது பரவாயில்ல, பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மாமான்னு ஒருத்தர் வருவாரு நம்ம வீட்டுக்கு, நம்ம டீ காப்பிக்கு நாங்க அழைக்க மாட்டோம்.
நல்ல வேளை இந்த பெண்களெல்லாம் எங்கேயும் கூப்பிடல, பெண்களுக்கு தனியிட வசதியெல்லாம் தரல.
பத்து பதினஞ்சுக்கு அப்புறம் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வெளிநாட்டுல இருந்து மாமான்னு ஒருத்தர் வருவார் நம்ம வீட்டுக்கு. டீ காபிக்குன்னு அழைச்சிக்க மட்டும் வருவாப்ல. வந்தோம் நம்ம டீ காபி கொடுக்குற வழக்கம் தானே. சரி, டீ காபி குடிச்சிட்டு போறதானே வழக்கம். சும்மா இருக்கா சும்மா இருக்க மாட்டாங்க, சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஏதாவது வம்பு சண்டை எடுத்துட்டு போயிறாங்க. மாப்பிள்ள மச்சான் இது என்ன ஓ பையனா கண்ணு மூடினா அப்படியே ஒன்ன மாதிரியே இருக்கடா. அந்த மச்சான் நினைச்சுவான், ஏய் வந்தியா சாயா குடிச்சியா போடா, அவன்கிட்ட காசு இருந்து நான் எதுவும் கேட்டேனா, காசு கேட்கல எதுவும் கேட்கல, பேசாம போயிடறா. பக்கத்து வீட்டு பிள்ளை என் பிள்ளைங்கிறியடா, ஏன்டா வீட்டுல பழைய திருட்டு போயிடறா அப்படின்னு அந்த மாமா மச்சாங்காரர் சொல்லுவாரு. இந்த மாதிரி உறவினர்களை பேர்ந்து நம்ம எப்படி போயிட்டு இருக்கு இந்த மார்க்கத்துல அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்டான எப்படி சொல்றது ஒரு தமாஷா போயிட்டு இருக்கு இந்த காலத்துல. அது மட்டும் இல்ல, அன்றைய காலத்துல வாலிபர்களுக்கு வந்து பல வகையான கஷ்டங்கள், அப்படி பல வகையான கஷ்டங்கள் தான் இருக்கு. ஆனா இப்போ உள்ள வாலிபர்கள்ட்ட ரெண்டே ரெண்டு கஷ்டம், ஜஸ்ட் டூ. என்ன கஷ்டம் தெரியுமா? ஒண்ணு, நல்லா படிக்கணும், அதாவது மதிப்பெண்ணால மதிப்பெண்ணால ஒரு கஷ்டம், ஒரு கவலை. இன்னொரு கஷ்டம் என்னன்னு கேட்டா மதிக்காத பெண்ணால ஒரு கஷ்டம். இது ரெண்டையும் எப்படி மேனேஜ் பண்றது அப்படின்னு இந்த காலத்து இளைஞர்கள் ஒரு வாலி கவலையாக இருந்து கொண்டிருக்கின்றது.
ரெண்டுலேயும் பெண் தான் பிரச்சனை.
பெண் அதே பெண்ணிடத்தில் எப்படி போயிட்டு இருக்காங்க மார்க்கங்கள், அதுவும் ஒரு மார்க்க விஷயத்துல ஒரு இஸ்லாமியர்களை கூட எப்படி பெண்கள்லாம் வழி மாத்துகிறார்கள். அதுவும் அந்நிய பெண்கள் இல்ல, கண்களை பார்த்தே கவருகிறார்கள். அந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தின் நிலை வீழ்ந்து கொண்டிருக்கின்றது அவர்களே. இப்ப ஒரு நம்மனா போயிட்டு ஆஹ் அத்தா மாட்டேனா நம்ம அந்த காலத்துல, எங்க காலத்துலன்னா உங்க காலத்துல நீங்க அத்தா மாட்டேனா போயிட்டு நான் இந்த பிள்ளைய ஒரு பிள்ளைய விரும்புறேன் அப்படின்னு சொன்னா என்ன நினைப்பாங்க நடுவர்களே? உங்கள் வீட்டு
இல்லை, அப்படி ஒரு அனுபவம் இல்லை, கற்பனை தான் செய்யணும்.
வரல, வராத வரைக்கும் சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அப்படியெல்லாம் இந்த காலத்துல போய் சொன்னோம் அப்படின்னு கண்டுக்கிற மாட்டேன். பொதுவானா இப்ப நம்ம வீட்லயுமே போய் சொல்லி பாருங்க, சும்மா நான் ஒரு பிள்ளைய விரும்புறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, எதுவுமே சொல்ல தடுப்பா பண்ணுப்பான்னு சொல்ல மாட்டாரு, பண்ணாத அதுவும் சொல்ல மாட்டாரு, பேசாம இருப்பாரு. பத்து நாள் கழிச்சு அவனே ஒரு மூலையில உட்காந்துருப்பான். அப்ப அத்தாக்காரன் நினைப்பாரு, நான் இதுக்கு தான் ஒன்றும் சொல்லாம இருந்தேன். ஏன் அவர் சொன்னாரு, அவர் சொன்னாரு சரி பை, பெண்கள் வந்து இப்ப வந்து என்னது மேஜிக் மேஜிக் பண்ணுவாங்களாம். என்ன மேஜிக் தெரியுமா? ஒரு ஆளை விட்டு இன்னொரு ஆளை பிடிப்பாங்க, அந்த மேஜிக். அவன் வருத்தப்பட்டு அவன் போய் மூலையில உட்காந்து அழுவான், அது தெரியாது. நடுவர்களே, நீங்களும் சொன்னீங்க, எங்க அஜர்த் இப்ராஹிம் அஜர்த்தும் அப்படின்னு சொன்னாங்க, எல்லாருமே சொன்னாங்க இந்த மாதிரி இது வந்து பட்டிமன்றம் தான், பத்தினா பேசாத, ரொம்ப உம் ரொம்ப ஆக்ரோஷமாவும் பேசாத அப்படின்னு. போற போக்க பார்த்தா ஆக்ரோஷம் வந்து பேசி ஆகணும் போல. ஏன்னு கேட்டா மார்க்கத்தினுடைய சூழ்நிலை நிலை அப்படி இருக்கு, என்ன பண்றது மாற்ற முடியல. திருமணம், திருமணத்தை பற்றி இந்த காலத்தில் சொல்லவா வேண்டும்? ஆடம்பரம், ஆடம்பரம், எப்படி ஆடம்பரம். இன்றைய திருமண மன்னிக்க வேண்டும், திருமணம் இல்லை, இஸ்லாமிய திருமணத்தில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
போட்டோகிராஃபி, சாரி வெறும் வெட்ட வெறும் போட்டோகிராஃபி, வெட்டிங் போட்டோகிராஃபி, வெட்டிங் அதை சேர்த்துக்கங்க, வெட்டிங் போட்டோகிராஃபி அதுவும் நடக்கின்றது. இதெல்லாம் யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாளா? இதெல்லாம் மார்க்கம் சொல்லி தந்துச்சா என்ன? இல்ல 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 இல்ல. இப்ப சொல்லுங்க, மார்க்கம் வளர்கிறதா? புர்காவை பத்தி பேசிட்டு போனாங்க. புர்கா புர்கா வந்து புர்காவை பற்றி ஒரு புர்காக்கு எதிராக ஒரு படம் வந்துச்சு. எத்தனை இஸ்லாமியர்கள் வந்து ரோட்டில் நின்றோம் நம்ம? எத்தனை இஸ்லாமியர்கள் வந்து நின்றோம்? வரல. இந்த பாருங்க, பலஸ்தீனுக்கு அங்க அழிஞ்சிட்டு இருக்கு. எத்தனை இஸ்லாமியர்கள் போராடணும்? அவன் அவன் ரீல்ஸையும் ரீல்ஸுக்கு லைக் போடுறது, ரீல்ஸை ஷேர் பண்றதுல இருக்கும். நம்ம இங்க இருக்கு, நம்மளுடைய இஸ்லாமிய நிலை இங்க இருக்கு, அவ்வளவுதான். இதுக்கு மேல போகல. ஓ முடியுமா? நம்மளை பார்த்து நம்ம தான் கேட்கணும். நடுவர் அவர்களை இறுதியாக ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நான் வந்து சாரி பாய்ஸ், இப்ப வந்து நான் ஓ கட்சிக்கே போயிடுறேன், சரிங்களா? இஸ்லாமுடைய நிலைமை வள வளருது உண்மையிலேயே வந்து இஸ்லாமியருடைய நிலை வந்து வளருது. எந்த வகையில் வளருது என்று சொன்னால்,
அரசியல்வாதிகளாவது அடுத்த மேடையில தான் வரும், அதற்கு இந்த மேடையிலே மாறுறது.
எந்த வகையில் வளருகிறது என்று சொன்னால், டிஎன்டிஜே சாரி டவுசர் ஜமாத் இதை போன்று பல பிரிவுகளாக பல பிரிவுகளாக பிரிந்து கொண்டிருக்கின்றது. இப்ப புதுசா ஒருத்தன் வந்திருக்கான், அலிஃப் லாம் ரா அப்படின்னு ஒரு புது கூட்டம், அப்படி புதுசு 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 புதுசா வருவாங்க. இந்த வகையில் இஸ்லாம் வளர்கின்றது. ஆகையால் இப்படிப்பட்ட நிலையில் இஸ்லாம் வளர்கிறது, நல்லதா கெட்டதா என்பதை எங்கள் தலைவர் அவர்கள் முடிவை கொடுத்து எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
சின்னத்தை மட்டும்தாங்க அறிவிக்கல. இஸ்லாமிய
சீக்கிரம் சீக்கிரம்
இன்றைய மக்களின் மார்க்க நிலை தேய்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்கிற அணியில ஏழாம் படிவ மாணவர் முகமது ஹலீஃபா அவர்கள் சில குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார்கள். மதரசாவிற்கு மாணவர்களை அனுப்புறது இது வரைக்கும் நம்ம ஓதுறதுக்கே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அவர் கேட்டிருக்காரு, பாளையங்கோட்டை ஜெயிலா அதிர்ச்சி மதரசா. சின்ன வயசுல ஊர்ல பிள்ளைக்கு பூச்சாண்டி வரான் வரான் பிடிச்சி கொடுத்துருவான் சாப்பிடுன்னு சொல்லி பூச்சாண்டியை காட்டுவாங்க. சில ஊர்கள் அஜர்த்தை காட்டுவாங்க இல்லையா? அந்த மாதிரி என்ன கேட்குறாரு, ஒழுக்கமாக படிக்கிறியா இல்லை மாச்சாக்கு அனுப்புவான்? இல்லை இல்லை நான் படிச்சுக்கிறேன்னு அந்த பையன் படிக்கிறான். அப்போனா பயமுறுத்து பயமுறுத்தி பயமுறுத்தி பிள்ளைகளை வளர்க்குறாங்களே, அப்போ உண்மையாலுமே மார்க்க நிலை வளர்ந்தா மதரசாவை காட்டி ஏன் பயமுறுத்தணும், மதரசா கேள்வியை காட்டி ஏன் பயமுறுத்தணும்னு ஒரு கேள்வி வச்சிருக்காரு. நம்ம யூடியூப் வளருதுன்னு சந்தோஷப்பட்டோம். யூடியூப் மட்டுமா வளருது, அது கூட வரக்கூடிய விளம்பரங்களும் வளருது. எதை ஸ்க்ரோல் பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாறுறாங்க இளைஞர்கள் என்று சொல்லியிருக்காரு. உறவுகளை பேணுகிற விஷயத்தில் இன்றைக்கு முஸ்லிம் சமூகம் மிகப்பெரியதொரு பின்னடைவை அடைந்திருக்கிறதுன்னு ஒரு நிகழ்வை வேற சொல்லியிருக்காரு. எல்லா வீடுகள்லையும் கொல்லப்புறம் கிணறு இருக்கான்னு தெரியல, அந்த காலத்துல இருந்துச்சு.
ஆனா உறவுகளை பேணுகிற விஷயத்தில் மாமியார் மருமகள் உறவுகள் பெரிய பின்னடைவை நோக்கி சென்றிருக்கிறது. இன்னைக்கு பல சீரியல் ஓடுறதுக்கு காரணமே அவங்க தானே. இல்லாட்டி மெகா சீரியல்லாம் எப்படி லைஃப்ல இருக்கும்? நீங்க இளைஞர்களை பத்தி எடுத்துக்கிட்டா அவனுக்கு ரெண்டே கவலை தான். ஒன்று மதிப்பெண், இன்னொன்று மதிக்காத பெண்ணுன்னு இருக்காரு. அவனுக்கு வேற எந்த கவலையும் இல்லை. நீங்க எப்படி வந்து இஸ்லாம் வளருதுன்னு சொல்றீங்க? இளைஞர்கள் இந்த ரெண்டு பெண்களுக்கு பின்னால் சுத்தி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. ஒரு காலமெல்லாம் இருந்துச்சு, நம்ம விருப்பத்தை சொல்லக்கூட முடியாது, பெற்றோர்கள் சொல்லதை கேட்டுப்போம். இன்றைக்கு தன்னுடைய விருப்பத்தை தைரியமாக சொல்ல முடிகிறது, பெற்றோர்கள் அது பதில் பேச முடியல அப்படின்னு ஒரு வாதத்தை வச்சிருக்கார். எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எதிரணி தான் அதற்கான பதிலை தரணும். இஸ்லாமிய திருமணங்களுடைய இன்றைய யதார்த்த நிலை ஒரு அழுத்தமான குற்றச்சாட்டு தான். எதிரணியினுடைய பெருப்பு பொறுப்பு வந்து பெரிய கனமான பொறுப்பு. ஏன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், ஒரு போட்டோ எடுக்கலாம்னு அனுமதி கொடுத்தது பத்து ரூபா. ஹஜ்ஜுக்கெல்லாம் போனால் பாஸ்போர்ட் போட்டோ போட்டு எடுக்கலாம், ஏன் எதிர்த்து போட்டோலாம் எடுக்கலாம், எடுக்கலாம், அவ்வளோதான். அதை வச்சுட்டு வெட்டிங் இன்விடேஷன் சொல்லி ஆரம்பிச்சு இன்னைக்கு எங்கே வந்து நிற்குதுன்னு ஒரு அழுத்தமான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அப்போ இதுவெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு மார்க்கம் வளருதுங்கிற அணியில வந்து நீங்க தைரியமா எப்படி பேச வந்திருக்கீங்க என்று நம்மை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறார். வளர்கிறதேன்னு சொன்னா புர்கா வந்த அந்த திரைப்படத்திற்கு எத்தனை பேர் எதிர் எதிர்ப்பு தெரிவிக்க ரோட்டுக்கு வந்தீங்க? எல்லாம் ரீல்ஸ்லேயும் ஃபேஸ்புக்லேயும் சோசியல் மீடியாவில் தான் இருந்தோம். அப்போ இதுவெல்லாம் நம்முடைய மார்க்க பற்றை வெளிப்படுத்துகிற இடம் தானே, ஏன் வரல அப்படிங்கிற ஒரு சமூக ரோஷத்தோடு தன்னுடைய கேள்வியை முன்வைத்திருக்கிறார்.